அப்பா அம்மாட்ட நேர்மை இல்லை, நான் உபகாரம் செய்யணுமான்னு கேட்டார் ஒரு நபித்தோழர். அத்தா அம்மா அநியாயமா நடக்கிறாங்க, ஆள் பார்த்து நடக்கிறாங்க, தக்க அக்காவுக்கு மதிப்பு கொடுக்கறாங்க, எனக்கு கொடுக்கறது இல்லை, நான் நேர்மையா நடக்கணுமான்னு கேட்டாங்க. சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒயின் வலமாக்கா ஒயின் வலமாக்கா ஓயின் வலமாக்கா, அவர்கள் உனக்கு அநீதி செய்தால் அநீதி செய்தால் அநீதியை செய்தாலும் நீ சரியாக நடக்க வேண்டும். மூணு தடவை சொல்றாங்க. அத்தா சரியில்லை, அம்மா சரியில்லை, நேர்மையா இல்லை சொல்லாதே, நீ தவறுகிறாய். அவர்களிடத்தில் ஆயிரம் தவறு இருக்கட்டும், அவர்களுக்கு நீ அடிபணிந்து வாழ்ந்து விடு, அல்லாஹ் உன்னை இந்த மண்ணில் ஜொலிக்க வைப்பான். எனவே இளமை ஒரு அற்புதமான பருவம். நான் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கேன், எப்படியெல்லாம் இருக்கணும், எதை கொண்டு வரணும், எதை கொண்டு வரக்கூடாது. கோபம் அடக்க வேண்டும், உணர்ச்சிகள் அடக்கப்பட வேண்டும். நம்முடைய கைடு நம்முடைய தாயும் தந்தையும். அவர்களை மதிக்கிற போதெல்லாம் உங்களை மதிக்கும் அடுத்த தலைமுறைகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்றார்கள். உங்க உம்மா வாப்பாட்ட நீ அழகா நடந்தா உங்ககிட்ட அழகா நடக்கிற பிள்ளைகளை அல்லாஹ் உனக்கு பிறக்க செய்வான். உன் புள்ள நல்லா இருக்கும், உன் பிள்ளை உனக்கு கட்டுப்படும், உன்னை மதிக்கும். நீ மதித்து நடந்தால் அல்லாஹ் நமக்கு அந்த வாழ்க்கையை நசீபாக்குவானாக.